நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு துறைகளும் இன்றைக்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்றால் அது மிகையாகாது. அதுல மிகவும் குறிப்பிடத்தக்க பள்ளி கல்வித்துறை. ஒரு தேசத்தினுடைய கல்வித்துறை என்பது மிக முக்கியமானது, ஒரு இதயம் போன்றது. அந்த பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு அழுகி போய் கிடக்கிறது என்றால் அதுவும் மிகையாகாது. அதை கவனிக்க வேண்டிய அந்த பள்ளி கல்வித்துறையை சீரமைத்து அதை சரியாக வழிநடத்தக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் உதயநிதியினுடைய ரசிகர் மன்ற தலைவர் போல் இன்று செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் இந்த பள்ளி கல்வித்துறை கேட்பாரற்று இன்னைக்கு நாரி போய் கிடக்குது. அதற்கு ஒரு சாட்சி இன்றைக்கு வந்த செய்தி. இந்த திமுக ஆட்சியின் மூன்றே வருடத்தில் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு ஆசிரியர்கள் மீது பாலியல் வன்கொடுமை புகார்கள் இருக்கிறது, போஸ்கோ வழக்குகள் இருக்குது. அதுல இருபத்தி அஞ்சு பேரை மட்டும் இந்த அரசு, இந்த பள்ளி கல்வித்துறை டிஸ்மிஸ் பண்ணிருக்கு. மீதி அத்தனை பேரும் இன்றைக்கும் பாதுகாப்பாக தான் இருக்காங்க. அவங்க மேல இன்னும் நடவடிக்கை எடுக்கல. இந்த பாலியல் குற்றச்சாட்டு மட்டும் இந்த பள்ளி கல்வித்துறையின் மீது, இந்த அரசு பள்ளியின் மீது அல்லது பள்ளிக்கூடங்களின் மீது கிடையாது. இன்னும் இரண்டு குற்றச்சாட்டுகள், மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அது அனைத்துமே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு நடந்த குற்றச்சாட்டுகள், நடந்து வரும் அக்கிரமங்கள் அப்படிதான் நாம சொல்லணும். ஒன்று, போதைப் பொருட்கள் நடமாட்டம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் கூட இன்றைக்கு போதைப் பொருள் சகஜமாக பழகுகிறது. எல்லோருமே சகஜமா எடுத்துக்கிறான். நாமெல்லாம் கஞ்சான்ற வார்த்தையை தவிர வேற எதுவும் நமக்கு தெரியாது. இன்னைய வரைக்கும் அதை நேர்ல நாம பார்த்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒரு சாதாரண பள்ளி மாணவனின் கைகளில் கூட இன்றைக்கு கஞ்சா சரளமாக புழங்குகிறது. வாயிலே பேர் நுழையாத போதைப் பொருட்கள் கூட புழங்குகிறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த போதைப் பொருளை ஏன் விற்கலன்னு சில மாணவர்களை தாக்கக்கூடிய வீடியோக்கள் கூட வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த அளவிற்கு போதை மருந்து கலாச்சாரமாக இருக்கட்டும், போதைப் பொருள் நடமாட்டமாக இருக்கட்டும், மது அருந்தும் பிரச்சனையாக இருக்கட்டும், பள்ளி மாணவர்கள் வரை இன்றைக்கு ஊடுருவி பரவி இருக்கிறது. இரண்டாவது பிரச்சனை ஜாதி பிரச்சனை. முன்னெல்லாம் பள்ளி அளவெல்லாம் இவ்வளவு ஜாதி பிரச்சனை எல்லாம் கிடையாது. பள்ளி அளவெல்லாம் இந்த மாதிரி வெட்டு குத்து வெட்டி சாவடிக்கிற அளவுக்கு எல்லாம் ஜாதி பிரச்சனைகள் கிடையாது. அங்கங்க எவனாவது அடிச்சுக்குவோம், ஆசிரியர் யாராவது அடிச்சாங்கன்னா அது கம்ப்ளைண்ட் பதிவாகும். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைந்த பிறகு பள்ளி மாணவர்களிடையே சாதி வெறி அதிகமாக இருக்கிறது. ஒரு சமூக மாணவன் இன்னொரு சமூக மாணவனை அடிப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஆளை கூட்டிட்டு வந்து அரிவாளை எடுத்து வெட்டி கொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அது நின்று இருக்கிறது. நாங்குநேரி மாணவன் தாக்கப்பட்டதும் அப்படிதான். நேற்று கூட ஒரு மாணவன் பேருந்துல போயிட்டு இருக்கும்போது கபடியில வெற்றி பெற்றான் என்பதற்காக ஒரு தலித் மாணவனை ஒரு மூணு மூணு பேர் கொண்ட ஒரு குழு அவனை பஸ்ல இருந்து தரதரன்னு இழுத்துட்டு போயிட்டு அருவாளால வெட்டி இருக்கு, ஓட விட்டு வெட்டி இருக்கு. அவன் இன்றைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில இருக்கிறான். அப்போ சாதி வரி பள்ளி மாணவர்களிடையே ஊடுருவி கிடக்கிறது. இதை தடுப்பதற்கு இந்த தமிழக அரசோ பள்ளி கல்வித்துறை எந்த நடவடிக்கையும் இல்ல.
மூன்றாவதா இந்த பாலியல் குற்றச்சாட்டு. நம்ம பெண் பிள்ளைகள் படிப்பதற்காக நாம பள்ளிக்கூடத்துக்கோ கல்லூரிக்கோ அனுப்புறோம். பள்ளிக்கூட மாணவர்களிடம் மட்டும் இந்த பாலியல் வன்கொடுமை பிரச்சனை கிடையாது. கல்லூரி அளவுல செல்லக்கூடிய மாணவர்களுக்கு கூட அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் பாலியல் தொல்லைகள் கொடுக்குறாங்க. அந்த செய்திகளும் சமீபத்துல பதிவானதா இல்லையா? அந்த செய்திகளும் வந்ததா இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்காக இருக்கட்டும், அண்ணா நகர் சிறுமி வழக்காக இருக்கட்டும், இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த கிருஷ்ணகிரியில் நடந்த அந்த பள்ளி மாணவிக்கு நேர்ந்த கொடூரமாக இருக்கட்டும், அத்தனை பள்ளியில் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு பாலியல் அத்துமீறல்களுக்கு ஈடுபடுறாங்களா இல்லையா? பாலியல் அத்துமீறல் அவர்கள் மீது பிரயோகிக்கப்படுகிறதா இல்லையா? அப்ப அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பு இந்த பிரச்சனை கிடையாது. ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பு இவ்வளவு அதிகமான ஒரு பாலியல் குற்றச்சாட்டுகள், பாலியல் பிரச்சனைகள் இங்க வந்தது கிடையாது. பாலியல் தொந்தரவு பிரச்சனைகள், போஸ்கோ வழக்குகள் வந்தது கிடையாது. இந்த திமுக அரசு அமைந்த பிறகு மட்டும் எப்படி இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது? அதுவும் நம்ம பிள்ளைங்க, நம்மளுடைய பெண் பிள்ளைகள் நம்ம கூட இருக்கிற நேரத்தை விட பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் கூட இருக்கிற நேரம் தான் அதிகம். நாம அவர்களை இன்னொரு பெற்றோராக மதித்து தான் நாம அந்த பள்ளிக்கு அனுப்புறோம். எல்லா ஆசிரியரும் நாம குற்றம் சொல்லல, அந்த தவறான எண்ண கண்ணோட்டம் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை தான் நாம சொல்றோம். அப்ப அங்க அனுப்புறோம் நாம. அங்க போய் அந்த பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா, அது ஒரு அரசு பள்ளியாக இருந்தால், ஒரு அரசு கல்லூரியாக இருந்தால், அங்க போயும் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் அதற்கு இந்த அரசு தானே பொறுப்பேற்கணும். அந்த பொறுப்பை கை கழுவி விட்டுட்டு போயிட முடியுமா? அப்போ அங்க பள்ளிக்கூடத்திலையும் பாலியல் அத்துமீறல் நடக்குது. எப்படி துணிச்சல் வந்து அவன் செய்யறான்? நாம ஒரு தப்பு செஞ்சா உடனே தண்டனை கிடைச்சிருண்டா. நாம ஒரு தப்பு செஞ்சாக்க நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு பயம் இருந்தால் அந்த ஆசிரியர் மீண்டும் மீண்டும் தப்பு செய்வானா? ஒரு ஆசிரியர் தவறு செஞ்சு அது தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பேசப்படுது. ஆனா அடுத்த பத்து நாள் இன்னொரு ஆசிரியரும் அதே வழக்குல மாற்றான் அப்படின்னாக்க அப்ப அந்த பயம் கிடையாது அந்த ஆசிரியர்கள் மத்தியில. அந்த ஆசிரியர்கள் மத்தியில நம்ம பள்ளிக்கு நம்ம கூட நம்ம கிட்ட படிக்க வர பிள்ளைங்களை நாம கை வச்சா அல்லது தவறான கண்ணோட்டத்தோட அவர்களை நாம பார்த்தாக்க நம்மளை தண்டிப்பாங்களே, அரசு நம்மளை தண்டிக்குமே, வேலை போயிடுமே அப்படின்ற ஒரு அச்சமும் பயமும் இருந்திருந்தா மீண்டும் மீண்டும் அந்த தவறு அவர் செய்வானா? அப்போ இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்த பள்ளிக்கல்வித்துறையும், பள்ளிக்கல்வித்துறைக்கு உங்க தலைமை பொறுப்பாக இருக்கக்கூடிய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு ஊர் சுற்றி கொண்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவராக இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாறிவிட்டார். அதனால் இவர்கள் இந்த பள்ளிக்கல்வித்துறையை பாரா முகத்தோடு பார்த்ததன் விளைவு இன்றைக்கு இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த மூணே வருஷத்துல இருநூத்தி முப்பத்தி எட்டு ஆசிரியருங்க, இருநூத்தி முப்பத்தி எட்டு ஆசிரியர். இதை சாதாரணமா கடந்து போயிட முடியுமா சொல்லுங்க? இருநூத்தி முப்பத்தி எட்டு ஆசிரியர்கள் அப்படின்னாக்க இருநூத்தி முப்பத்தி எட்டு பெண் குழந்தைகள். அப்ப இருநூத்தி முப்பத்தி எட்டுக்கு மேல பெண் குழந்தைகள். ஏன்னா ஒரு சில ஆசிரியர்கள் வந்து ரெண்டு மூணு பெண் பிள்ளைகளுக்கு எல்லாம் பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காங்க. அப்ப எத்தனை பெண் பிள்ளைகள்? அப்ப கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு பெண் பிள்ளைகள் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா?
இந்த பாலியல் வழக்குல பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அது மூணே வருஷத்துல. அப்ப எந்த அளவிற்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்பதை இந்த பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும்ல. இந்த திராவிட முன்னேற்ற கழக கையாலாகாத அரசு ஆட்சி நடத்த கூட துப்பு இல்லாம ஒரு பள்ளி கல்வித்துறை, இந்த தேசத்தினுடைய இதய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பள்ளி கல்வித்துறையை அழுக வச்சிருக்கிறாங்கன்றது இப்ப வெட்ட வெளிச்சமாகிறதா? ஆனா பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷுக்கு என்ன தெரியுமா, போய் உதயநிதி புகழ் பாடணும், எப்பவுமே அமைச்சரவையில இருக்கணும், கே என் நேரு கூட வம்பு இழுக்கணும், மு க ஸ்டாலினுக்கு துதி பாடணும், இன்ப நிதிக்கு துதி பாடணும், இதுலதான் கவனம் செலுத்துறாரே தவிர ஒருபோதும் பள்ளி கல்வித்துறையை சீர்படுத்துவதற்கு அவர்கள் ஒருபோதும் எந்த முன்னெடுப்பும் எடுத்தது கிடையாது. ஒரு நாலு நாளுக்கு போன வாரத்துக்கு முன்ன போன வாரத்துக்கு முந்தின வாரம் நினைக்கிறேன், அப்ப கூட ஒரு அங்கன்வாடி கட்டிடத்துல கூட மேற்கூரை இடிந்து விழுந்து அந்த பள்ளி மாணவர்கள் சின்ன சின்ன குழந்தைகளா அப்பா அப்பான்னு கத்துது. இதெல்லாம் அவர் கட்டுப்பாட்டுல வருதோ இல்லையோ, ஆனால் அதுவும் கல்வி சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தானே, அதுவும் தமிழக அரசின் பொறுப்பின் கீழ் தானே வருது. அப்போ சாதாரண பால்வாடியில இருந்து அண்ணா பல்கலைக்கழகம் என்ற ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் வரைக்கும் இந்த பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களும் மாணவிகளும் ஒருபோதும் நிம்மதியாக இருந்தது கிடையாது. மாணவிகளுக்குத்தான் பாலியல் தொல்லை அப்படின்னு பார்த்தா பள்ளி மாணவர்களுக்கே ஆசிரியர், ஆண் ஆண் ஆசிரியர் ஆண் பிள்ளைகளுக்கே பாலியல் தொந்தரவு கொடுத்த நிகழ்ச்சியெல்லாம் கடந்த காலங்களில் நீங்க பாத்தீங்கல்ல. அப்ப எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது, பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு நாற்றம் அடித்து கிடக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் ஒரு சாட்சி. அப்போ நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம்னாக்க, இந்த இருநூத்தி முப்பத்தி எட்டு ஆசிரியர்கள் மீதும் விரிவான விசாரணையை, உண்மை தன்மையுடன் கூடிய விசாரணையை விரைந்து நடத்தி அவர்களை பள்ளியிலிருந்தே, அந்த வேலையிலிருந்தே அவர்களை தூக்கணும். அந்த வேலைக்கு, ஆசிரியர் வேலைக்கு திரும்ப அவன் போகவே கூடாது. அவனுடைய அத்தனை சான்றிதழ்களையுமே நீக்கணும், அத்தனை சான்றிதழுமே செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும். எந்த வேலைக்கும் அவன் போகக்கூடாது. அப்பதான் அடுத்து ஒரு ஆசிரியர் அது போன்ற தவறு செய்வதற்கு அஞ்சுவான். இதை இந்த திராவிட மாடல் அரசு செய்யுமா? இதை இந்த பொம்மை மாடல் அரசு செய்யுமா? அல்லது இப்பவாவது விழித்து கொண்டு இந்த பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்புல இவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா? பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்புல அக்கறை காட்டுவார்களா அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக மக்களுடைய பார்வைக்கு நாங்க இதெல்லாம் விடுறோம். எந்த அளவிற்கு அரசு துறைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சீரழித்து வச்சிருக்கிறது, இந்த கையாலாகாத முதல்வர் சீரழித்து வைத்திருக்கிறார் என்பதை பொதுமக்கள் உங்களுடைய பார்வைக்கு விடுறோம். நீங்க பாருங்க, நீங்க பார்த்துட்டு முடிவு சொல்லுங்க, நீங்க தீர்ப்பு எழுதுங்க. அடுத்த முறையும் இவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டுமானு நீங்க தீர்ப்பு எழுதுங்க. நன்றி.